வேலியே பயிரை மேய்ந்தது போல் பல்வேறு அதிகாரிகள் திமுகவிற்கு ஜால்ரா அடித்துக் கொண்டிருப்பதாகவும், திமுக ஆட்சியில் நேர்மையான அதிகாரிகளுக்கு மதிப்பில்லை என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி காட்டமாக தெரிவித்துள்ளார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற சுற்றுப்பயணத்தில் அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி மயிலாடுதுறையில் பொதுமக்களை சந்தித்தார். சின்னக்கடை வீதியில் ரோட் ஷோ மூலம் வாகனத்தில் நின்றவாறே மக்களை சந்தித்து பரப்புரை செய்த அவர், ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் திமுகவில் உறுப்பினர்களாக சேருங்கள் என வீடு வீடாக சென்று முதலமைச்சர் பிச்சை எடுத்து வருவதாக கடுமையாக விமர்சித்துள்ளார்.
திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு எங்கே பார்த்தாலும் கஞ்சா விற்பனை அதிகமாக இருக்கின்றது, போதைப் பொருள் அதிகமாக விற்பனை இருக்கின்றது, அதை கட்டுப்படுத்துங்கள் என்று சட்டமன்றத்தில் பேசினேன், அறிக்கை வெளியிட்டேன், தொலைக்காட்சி வாயிலாக பேட்டி கொடுத்தேன். அப்பெல்லாம் காதுல போட்டுக்கவே இல்லை. இன்றைக்கு கொலை, கொள்ளை, திருட்டு, வழிபறி, பாலியல் சீண்டல் நடப்பதற்கு காரணம் இந்த கஞ்சா போதை ஆசாமியாக. இன்னொன்னு பேசியிருக்கிறார், நான் பஸ்ஸில் வந்தா சுந்தரம் டிராவல்ஸ் வரேன். ஆமாப்பா, நான் என் விவசாயி, அப்படிதான் வர முடியும். அப்பா மாதிரி என்ன கோடீஸ்வரன், நீ கோடீஸ்வரன் இருக்க, அப்பா முதலமைச்சரா இருந்தாரு, அப்பா திமுக தலைவரா இருந்தா, உன்னுடைய ட்ரெஸ்ல மட்டும் 8000 கோடி இருக்குது, 8000 கோடி இருக்குது. கருணாநிதி குடும்பத்துக்கு ட்ரெஸ்ல 8000 கோடி வச்சிருக்கிற. நீ பென்ஸ் பஸ்ல வரலாம், ஹெலிகாப்டர்ல வரலாம், தனி விமானத்துல கூட இப்ப போயிட்டு இருக்கிறேன். நான் அப்படிதான் வர முடியும், என்னுடைய நிலைமை அப்படிதான். நாட்டு நடப்பு பேசுனா, நாட்டு நடப்பு பேசுன்னு சொன்னா நான் வர பஸ்ஸை பத்தி பேசிட்டு இருக்கேன்.